கரூருக்குன்னு நிறைய சிறப்பு இருக்குங்க. நம்ம கரூர் பசுபதீஸ்வரர் கோவில், மாரியம்மன் கோவில், தாந்தோன்றி மலை, அமராவதி ஆறு, அதே போல தான் நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையும் சிறப்பு தாங்க.
ஃபேன்சியா என் தங்கச்சிக்கு ஒன்றும், ட்ரெண்டிங்கா என் தம்பிக்கு ஒன்றும், அதுவும் நம்ம கரூர்லயே வாங்க போறோம்.
நம்ம கரூர்லயே ட்ரெடிஷ்னலா எங்க அம்மாவுக்கு ஒண்ணும், கெத்தா எங்க அப்பாவுக்கு ஒண்ணும் வாங்கிடலாமா?
பாரம்பரியமா பாட்டிக்கு ஒண்ணு, கலைநயத்தோட தாத்தாவுக்கு ஒண்ணு இன்னைக்கே வாங்க போறோம்.
நம்ம வாங்க போற கடை பாரம்பரியமாவும் இருக்கணும், ராசியாவும் இருக்கணும்.
ஹலோ ஹலோ, ஒரு நிமிஷம். எல்லாரும் ஒன்னா சேர்ந்து எங்க போயிட்டு இருக்கீங்க?
அவங்க எங்க போறாங்கன்னு நான் சொல்லவா? நம்ம கரூர்ல ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையோட 18ஆம் ஆண்டு துவக்க விழா வர செப்டம்பர் 4ஆம் தேதி வருது.
சிறப்பு சலுகையாக தங்க ஆபரணங்களுக்கு பவுனுக்கு ரூபாய் 2025 தள்ளுபடி. தங்க காசுக்கு செய்கூலி சேதாரம் இல்லை. வெள்ளி கொலுசு, மெட்டி, அரைஞாண், பாத்திரங்கள் மற்றும் பூஜை பொருட்களுக்கு செய்கூலி சேதாரம் இல்லை. வெள்ளி போட்டோ பிரேம்கள், பரிசு பொருட்களுக்கு 10% தள்ளுபடி. வைரக் கற்களின் விலையில் 10% தள்ளுபடி. இச்சலுகைகள் செப்டம்பர் 4, 5, 6 மற்றும் 7 ஆகிய 4 நாட்களுக்கு கரூர் கிளையில் மட்டுமே. உங்கள் பொன் கனவுகள் நிஜமாகும் நாள். இந்த பொன்னான அரிய வாய்ப்பை தவறவிடாதீர்கள். அனைவரும் வருக.